ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 63வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுஜர் திருவடிகள்ல திருவரங்கத்தமுதனார் ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கிறார். என்ன பிரார்த்தனை அப்படின்னா, எல்லா காலங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா விதங்களிலும் எல்லா நிலைகளிலும் நாம ராமானுஜர் திருவடிகளையே பின்தொடர்ந்து ராமானுஜருக்கே தாசர்களாக அவர் திருவடிகளை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும். அந்த பாக்கியத்தை ராமானுஜரே தர வேண்டும். நாமும் அப்படியே கைகூப்பி மனமாற ராமானுஜரிடம் பிரார்த்தித்துக் கொள்வோம். என்றென்றும் நாம் ராமானுஜ தாசர்களாக அவர் திருவடிகளை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும். அந்த கோரிக்கையை ராமானுஜர் திருவடியிலேயே வைக்கக்கூடிய பாசுரம்தான் 63வது பாசுரம். பாசுரத்தை முதலில் அனுபவிப்போம். பிடியை தொடரும் களிறு என்ன, யான் உன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். அறுசமய செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்து ஓட வந்து இப்படியை தொடரும் இராமானுசா மிக்க பண்டிதனே. பிடியை தொடரும் களிரென்ன, யான் உன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். அறுசமயச் செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்தோட வந்து இப்படியை தொடரும் இராமானுசா மிக்க பண்டிதனே அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திக்கும் விதமாக ராமானுசா மிக்க பண்டிதனே என்று ராமானுஜரை அழைத்து எங்களுக்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும் என்று இந்த பாசுரத்தில் பிரார்த்திக்கிறார் திருவரங்கத்தமுதனார். முதல்ல பாசுரத்துக்கான விளக்கம் என்னங்கிறத பார்த்துடுவோம். ராமானுஜர் திருவடிகளை நாம் எப்போதும் பின்தொடர்ந்து வர வேண்டும், விட்டு பிரியாது இருக்க வேண்டும். எதை போலன்னா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார். பிடியை, பிடினா பெண் யானைன்னு அர்த்தம். பெண் யானையை பிடியை தொடரும், பின்தொடர்ந்து வரக்கூடிய, அதன் மீது பற்று வைத்து அதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கக்கூடிய களிறு என்ன, என்னன்னா அது போலன்னு அர்த்தம். களிறுனா ஆண் யானைன்னு அர்த்தம். களிறு என்ன, ஆண் யானை போலே. பிடியை தொடரும் களிறு என்ன, பெண் யானையை பின்தொடர்ந்து போகக்கூடிய ஆண் யானை என்பது எப்படி? பெண் யானை எங்க போனாலும் விடவே விடாது, நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன் என்று பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த பிடியை தொடரும் களிறு என்ன, பெண் யானையை ஃபாலோ பண்ணிட்டு போற ஆண் யானை மாதிரி யான் ராமானுஜ தாசன் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை இன்று பெற்றவனாகிய யான் அடியேன் இந்த திருவரங்கத்தமுதன் யான் உன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். ராமானுசரே உங்கள் திருவடிகளை தொடர வேண்டும். எப்படிப்பட்ட திருவடினா உன் உங்களுடைய பிறங்கிய சீர், பிறங்கியன ஒளி வீசக்கூடிய, சீர் என்றால் மங்கள குணங்கள், பிறங்கிய சீர் மங்கள குணங்கள் ஒளி வீசக்கூடிய அடியை, அடினா பாதம் திருவடி, அடியை அந்த திருவடிகளை தொடரும்படி அப்படியே பின்தொடர்ந்து வர வேண்டும். ராமானுஜர் திருவடி, ராமானுஜர் திருவடி, ராமானுஜர் திருவடி என்று அதையே செவித்து கொண்டு தொடரும், பின்தொடர்ந்து வரும்படி நல்க வேண்டும். நல்குதல்னா அருள் புரிதல்னு அர்த்தம். நல்க வேண்டும்னா அருள் புரிய வேண்டும். ராமானுஜர் அனுகிரகம் பண்ணாதான் எப்போதும் அவர் திருவடியை நாம் பின்பற்றி இருக்க முடியும். அப்போ ஆண் யானைங்கிறது பிடியை பின்பற்றி போகும், பெண் யானையாகிய பிடியை பின்பற்றி போகும். யான் உங்கள் அடியை பின்பற்றி செல்ல வேண்டும். அப்போ பிடியை பின்பற்றி செல்லும் களிறு போல உங்கள் அடியை பின்பற்றி செல்லும் பாக்கியத்தை கொடுங்கள். எப்பேற்பட்ட அடி? பிறங்கிய சீர் அடியை, ஒளி வீசக்கூடிய மங்கள குணங்கள் நிறைந்த திருவடியை தொடரும்படி நல்க வேண்டும். பின்தொடர்ந்து எப்போதும் வரும்படியாக அருள் புரிய வேண்டும், நல்க வேண்டும்னு பிரார்த்தித்தார். ஆனா ஒரு சிலர் திருவரங்கத்தமுதனார்ட்ட கேட்டாலாம், எதுகை மோனை வரணுங்கிறதுக்காக எந்த உதாரணம் வேணாலும் சொல்லலாமா? ஒரு பெண் யானை பின்னாடி ஆண் யானை நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன்னு சொல்லி வந்துட்டு இருக்கு. நாம ராமானுஜர் திருவடிகளை போய் பிடிப்பதை இப்படி ஒரு காமுறும் ஆண் யானை பெண் யானை பின்னாடி போகக்கூடிய காதலோடு ஒப்பிடுவதுங்கிறது பொருத்தமாக இருக்குமா என்று ஒரு சிலர் கேட்டார்கள். இதுக்கு பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல ரொம்ப அற்புதமாக விளக்கம் கொடுத்திருக்கிறார். என்ன விளக்கம் அப்படின்னா, பிரகலாதன் பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறான். இது விஷ்ணு புராணத்துல இருக்கு. நாராயணனிடம் பிரகலாதன் ஒரு பிரார்த்தனை முன்வைத்தான். என்ன பிரார்த்தனைன்னா, யா பிரீத்திர் அவிவேகானாம் விஷயேஷு அனபாயினின்னா. பெருமாள் பிரகலாதன்ட்ட கேட்டாராம், உனக்கு என்னடா வரம் வேணும்னார். பிரகலாதன் சொன்னா, எனக்கு உன் மீது பக்தி வளரணும்னா. பெருமாள் சொன்னார், ஏற்கனவே உனக்கு தான் நிறைய பக்தி இருக்கு, இன்னும் வளரணுங்கிறியே, என்னப்பா விஷயம்னு கேட்கிறார் பெருமாள். அதுக்கு பிரகலாதன் பதில் சொல்றான், உன் மேல பக்தி இருக்கு இல்லைன்னு சொல்லல, ஆனா அந்த பக்தி எவ்வளவு தூரம் முற்ற வேண்டும் என்றால், ஞானம் இல்லாதவர்கள், பக்தி இல்லாதவர்கள், பகவானிடத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள், இவாள்லாம் உலகியல் விஷயங்கள்ல எவ்வளவு பற்று வைக்கிறாளோ அந்த பற்றையும் பக்தியையும் ஞானியாகிய பக்தனாகிய அடியேன் உன் திருவடியில வைக்கணும்னா. ஏன்னா நம்ம பெருமாள் மீது வைக்கிற ஆசையை விட லௌகிக விஷயங்கள்ல வைக்கிற ஆசை தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதனால பிரகலாதன் என்ன சொல்றான்னா, உன் மீது பக்தி வளர்ந்திருந்தாலும் லௌகிக வாழ்க்கை வாழக்கூடிய மக்களை பாக்குறேன், அவர்கள் உலகியல் விஷயத்தில் வைத்திருக்கும் பற்றுங்கிறது பிரகலாதனே சொல்றான். அப்புறம்னா பாருங்க, நமக்கெல்லாம் ஒரு லௌகிக பற்று எவ்வளவு இருக்குன்னு. பிரகலாதன் சொல்றான், பெருமாளே, நான் உன் மீது வைத்திருக்கும் பற்றை விட இந்த உலகத்தார் உலகியல் விஷயங்களில் வைத்திருக்கும் பற்று தான் அதிகமா இருக்குன்னு எனக்கு புரியுது. அதனால நான் உங்ககிட்ட என்ன வேண்டேன்னா, அவளை பார்த்தா பொறாமை இருக்கு, அல்பமான உலகியல் விஷயத்துல போய் இவ்வளவு பற்று வச்சிருக்காளே, ஆனா உயர்ந்த பெருமாள் இடத்துல எனக்கு அவ்வளவு பற்று இன்னும் உண்டாகலையேன்னு பொறாமையா இருக்கு. அதனாலதான் கேட்கிறேன், அவர்கள் உலகியல் விஷயத்தில் எவ்வளவு பற்று வைத்திருக்கிறார்களோ, யா பிரீத்திகி அவிவேகானாம் விஷயேஷு அனபாயினி, அவர்கள் உலகியல் விஷயங்களில் எத்தகைய பற்று வச்சிருக்காளோ அந்த பற்றை கொடு, ஆனா உலகியல் விஷயத்துல கொடுத்துடாத, உன் விஷயத்தில் கொடுன்னு கேட்கிறான் பிரகலாதன். அப்போ இதை ரொம்ப அழகா சொல்லுவா. ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்ட ஒருத்தர் போய் சொன்னாராம், நீங்க பெரிய தியாகி, ஏன்னா நீங்க கடவுளுக்காக உலகத்தையே தியாகம் பண்ணிட்டீங்க, எல்லாத்தையும் தியாகம் பண்ணதால நீங்க பெரிய தியாகின்னாங்களாம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவரை பார்த்து திரும்ப சொன்னாராம், இல்ல இல்ல, என்னை விட நீதான்ப்பா பெரிய தியாகி, ஏன்னா நான் உயர்ந்த கடவுளுக்காக தாழ்ந்த உலகத்தை தான் தியாகம் பண்ணேன், ஆனா நீயோ தாழ்ந்த உலகத்துக்காக உயர்ந்த கடவுளையே தியாகம் பண்ணிட்டியே, நீ தான் பெரிய தியாகின்னாராம். ஏன்னா எப்படினாலும் பகவான் தானே உயர்ந்தவன், ஆனா உலகியல் வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவா இந்த அற்ப இன்பத்துக்காக அந்த உயர்ந்த பகவானையே தியாகம் பண்ணிடுறாளே, உண்மையிலேயே பெரிய தியாகி தான். அந்த வகையில் பிரகலாதனும் அதைத்தான் கேட்டான். இப்ப திருவரங்கத்தமுதனார் சொல்றார், பிரகலாதன் பெருமாள் விஷயத்துல கேட்டான், திருவரங்கத்தமுதனார் சொல்றார் ராமானுஜர் விஷயத்துல ஒரு ஆண் யானையை பாக்குறோம், அது பெண் யானைன்னு சொன்னா அப்படி பித்து பிடித்த மாதிரி பின்னாடி போயிட்டு இருக்கு. அந்த பித்து நமக்கு ராமானுஜர் திருவடியில வந்தா எவ்வளவு நன்னா இருக்கும். ஆகையினால அது போல் எல்லா காலத்திலும் பிடியை தொடரும் களிரென்ன யானும் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். அந்த அளவுக்கு உங்கள் திருவடிகளையே அடியேன் பின்பற்றி வர வேண்டும். எந்த அளவுக்குன்னா கூரத்தாழ்வானை போல எக்காலத்திலும் ராமானுஜர் திருவடிகளை விட்டு விலகக்கூடாதுங்கிற எண்ணம் கொண்ட கூரத்தாழ்வானை போன்ற அந்த பற்றை அடியேனுக்கும் தர வேண்டும்னு வேண்டுகிறார். கூரத்தாழ்வான் என்ன பண்றார், ராமானுஜருடைய ரொம்ப பிரதான சிஷ்யர் கூரத்தாழ்வான். அவர் போய் நேரா பெருமாள்கிட்ட வரம் கேட்டாராம். ராமானுஜருக்கு முக்தி அளிப்பதற்கு ஒரு வாரம் முன்னாடி அடியேனுக்கு முக்தி அளிக்கணும்னு பெருமாள்கிட்ட போய் வரம் கேட்டு வாங்கிடுறார் கூரத்தாழ்வான். பெருமாளும் வரம் கொடுத்துட்டார். இதை அறிந்து கொண்டு ராமானுஜர் கூரத்தாழ்வானை அழைத்தாராம். என்ன கூரத்தாழ்வானே, எல்லாம் தலைகீழ இருக்கு, ஆச்சாரியன் நான் தானே முன்னாடி மோட்சம் செல்ல வேண்டும், நான் வைகுண்டம் போனதுக்கு அப்புறம் நீங்கள் சிஷ்யர், ஆச்சாரியன் திருவடியை அடைதல்னு நீங்க அப்புறம்தான் வைகுண்டத்துக்கு வரணும், எனக்கு முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி வைகுண்டம் வேணும்னு பெருமாள்கிட்ட கேட்டா எப்படின்னு கேட்டாராம் ராமானுஜர். அதுக்கு கூரத்தாழ்வான் பதில் சொன்னாராம், அது வேற ஒண்ணும் இல்ல, ஒரு ஜீவாத்மா முக்தி அடைந்து வைகுண்டத்துக்குள்ளே நுழைகிறார் என்றால் ஏற்கனவே முக்தி அடைந்து வைகுண்டத்தில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் இந்த புதுசா வரும் அந்த முக்தாத்மாவுக்கு உபச்சாரங்கள்லாம் பண்ணுவாளாம். அவருடைய திருவடிகளை அலம்பி அந்த ஸ்ரீபாத தீர்த்தத்தை தலையில் சேர்த்து கொள்ளுதல், இது போன்ற உபச்சாரம் எல்லாம் பண்ணுவா. கூரத்தாழ்வான் சொன்னார், அடியன் ஒரு வாரம் முன்னாடியே வைகுண்டம் போயிட்டேன்னா தேவரீர் வரும்போது அங்க பூர்ண கும்பம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தயாராக இருப்பேன். தேவரீர் வரும்போது உங்கள் திருவடிகளை விலக்கி ஸ்ரீபாத தீர்த்தத்தை சேர்த்துண்டு எல்லா உபச்சாரமும் அடியேன் பண்ணலாம், அதுதான் பொருத்தமா இருக்கும். ஆனா ஒருவேளை மாறி போய் ராமானுஜரே ஆச்சாரியன் நீங்கள் முன்னாடி வைகுண்டம் போய் அடியன் சிஷ்யன் பின்னாடி அங்க வந்தேன்னா தேவரீர் பூர்ண கும்பம் வச்சு எனக்கு மரியாதை செய்வதா ஆயிடும். தப்பு தப்பு, அபச்சாரம் அபச்சாரம். வைகுண்டம் போனாலும் முக்தாத்மாவாக ஆனாலும் ஆச்சாரியன் ஆச்சாரியன் தான், சிஷ்யன் சிஷ்யன் தான், ராமானுஜர் ராமானுஜர் தான், நாம நாம தான். வைகுண்டம் வந்தாலும் அங்கும் அடியன் ராமானுஜதாசன் தான் இருப்பேனே ஒழிய பூமியில வாழற வரைக்கும் ராமானுஜதாசன், வைகுண்டம் போனதுக்கு அப்புறம் சுதந்திரமானவன்னு சொல்லிடுவேன்னு நினைக்காதீங்கன்னாரே கூரத்தாழ்வான். அது போல பிடியை தொடரும் களிர் என்ன யானும் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி.
அதான் பாருங்க, வெறும் பின்பற்றும்னு சொல்லல, தொடரும்ங்கிறார். தொடரும்னா இந்த வாழ்க்கை மட்டும் இல்ல, வைகுண்டம் போன பின்னும் இந்த உறவு தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி தொடரும்படி நல்க வேண்டும். அப்படியே உங்கள் திருவடிகளையே பின்தொடர்ந்து வரும்படியாக நீங்கள் அனுகிரகம் பண்ண வேண்டும். எப்படிப்பட்ட ராமானுஜர்னா, அறுசமய செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்தோட வந்து இப்படியை தொடரும் இராமானுசா. ராமானுஜர் என்ன பண்ணார்னா, பல பல தவறான கொள்கைகளை பின்பற்றி குழம்பி போயிருந்தார்கள் மனிதர்கள். அப்படி தாங்களும் குழம்பி பிறரையும் குழப்புகிறார்களே, அவர்களுடைய நெஞ்சம் உடையும்படியாக கம்பீரமாக வந்து வாதிட்டாரா ராமானுஜர். அதுக்காக உடனே அவர்களை வாதம் பண்ணி மனசை கஷ்டப்படுத்தினார்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா சிதைந்து நெஞ்சம் உடையும்படின்னு இருக்கேன்னா நெஞ்சத்துல இருக்க தப்பான பிலாசபி உடைஞ்சு அவர்கள் திருந்தும்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். அப்ப ராமானுஜர் என்ன பண்ணாரா, அறுசமய செடியை தொடரும். பல பேர் என்ன பண்ணானா, அறுசமயம், ஏற்கனவே 6 சமயம் 6 விதமான கொள்கைகள்னு பார்த்தோம். ஆனா பாருங்க, அறுசமயம் எங்கெங்கெல்லாம் வருதோ ஓரொரு இடத்திலுமே விளக்க உரையில பிள்ளைலோகம்ஜியர் வித்தியாசமான அர்த்தங்கள் காட்டுகிறார். இந்த இடத்துல அறு சமயம்னா அற்றுப்போன சமயம்ங்கிறார். இங்க 6 நம்பர் 6ன்னு அர்த்தம் இல்ல. அறு சமயம்னா அற்றுப்போன சமயம். அது என்ன அற்றுப்போன சமயம்னா என்னன்னா, அனுஷ்டானங்களே இல்லாத வெறும் சமயம், பிலாசபின்னு மட்டும் இருக்கு. வாழ்க்கையில பின்பற்றுவதற்கான நல்ல அனுஷ்டானங்களை, நல்ல செய்முறைகளை அவர்கள் சொல்லவில்லை. ஏன்னா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நீ இஷ்டத்துக்கு எல்லா பக்கமும் அக்னியை மூட்டி வைத்துக் கொண்டு நடுவுல உட்காந்து தபஸ் பண்ணு, உடம்பை போட்டு வருத்திக்கொள். உடம்பையும் ஒரு அளவுக்கு மேல வருத்தக்கூடாது. சாஸ்திரத்துல எப்ப விரதம் இருன்னு சொல்லியிருக்கோ அப்ப விரதம் இருக்கலாம். ஆனா சுத்தி அக்னியை மூட்டிக்கிறேன், நடுவுல உட்காந்து தபஸ் பண்றேன், இந்த மாதிரி கோரமான அனுஷ்டானங்கள். அதுக்கப்புறம் வாழ்க்கையின் லட்சியம் என்னன்னா, அப்படியே கட்டை போல் கிடப்பதுதான் முக்தி. அப்படியே ஞானம் இல்லாம அறிவில்லாம எல்லாமே சதைஞ்சு போய் கட்டை போல கிடக்கணும், அதுதான் முக்தி. அதுக்கு மேல நிறைய வழிபாட்டு முறைகள் எல்லாம் மக்களை குழப்பும்படியாக இருக்கு. தத்துவம் என்ன, யார் பகவான், நமக்கும் இறைவனுக்கும் என்ன தொடர்பு, இந்த உலகினுடைய தன்மை என்ன, எதையுமே தெளிவா சொல்றது இல்லை. எல்லாத்த விட முக்கியமா நாம வாழ்க்கையில என்னென்ன நல்லறங்கள் கடைபிடிக்க வேண்டும் அதை பத்தியும் பேசுறது இல்லை. கேட்டா உலகமே பொய், இதுல நீ எப்படி வாழ்ந்தா என்ன என்று ஒரு பதில். அப்போ இதெல்லாம் அறு சமயம்னா அனுஷ்டானங்கள் அற்று போய் இருக்கக்கூடிய பல பல சமயங்கள், பல பல தவறான கொள்கைகள் இங்கே இருந்தன. அந்த அறுசமய செடியை தொடரும். அது செடிங்கிறார். இந்த இடத்துல செடினா புதர்னு அர்த்தம். ஒரு புதர் எப்படி அப்படியே உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லாத்துலயும் மறைச்சிரும். அப்படியே அந்த புதர் போல இதெல்லாம் வளர்ந்து, இப்போ புதர் அதிகமாயிடுத்துன்னா என்ன ஆகும்னா நல்ல செடி கொடியும் வளர முடியாது. அந்த புதர் அப்படியே நெருக்கமாக வளர்ந்து தண்ணீரையும் அது உறிஞ்சி எடுத்துரும். மேற்கொண்டு நிழல் கொடுத்து சூரிய ஒளியும் நல்ல செடிகள் மீது படாம பண்ணிடும். அதனால நல்ல செடிக்கும் புதர் மறைச்சு சூரிய ஒளி படாம போயிடும், தண்ணீரும் கிடைக்காது. இப்படி நல்லோர்களை துன்புறுத்தக்கூடிய புதர் போல மண்டி கிடந்தனவா இந்த தவறான கொள்கைகள். இந்த அறுசமய செடியை, இப்படிப்பட்ட புதர் போல் வளர்ந்திருக்கக்கூடிய இந்த தவறான கொள்கைகளை தொடரும், தொடரும்னா ஃபாலோ பண்ணக்கூடிய பல மக்கள் குழம்பி போய் அதுதான் சரியான பிலாசபின்னு நினைச்சிட்டு தொடரும் அதை பின்பற்றி ஃபாலோ பண்ணி வந்தார்கள். அப்படிப்பட்ட மருள் செறிந்தோர், மருள்னா குழப்பம்னு அர்த்தம். மருள் செறிந்தோர்னா குழப்பம் அதிகமாக நிறைந்தவர்கள்னு அர்த்தம். ஏன்னா இவர்கள் சொல்லக்கூடிய பிலாசபி எல்லாம் கேட்டு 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 மக்களே ஒரு விதமா குழம்பி போயிட்டாலாம். ஏன்னா திடீர்னு ஒருத்தர் என்ன சொல்றார், இந்த உலகம் என்பதே ஆட்டம்ஸ், அணுக்களால் ஆனதுங்கிறார். இன்னொருத்தர் சொல்றார் இந்த உலகம்னே ஒண்ணு கிடையாது, எல்லாமே மாயைங்கிறார். இன்னொருத்தர் சொல்றார் அப்படி இல்லை, அடிப்படையில ஆத்மான்னு ஒண்ணு மட்டும் இருக்கு, அது மேல இதெல்லாம் நாம ஏறிட்டு கொண்டு சூப்பர் இம்போஸ் பண்ணி பாக்குறோம், ஆனா உலகம் மாயை தான், ஆனா பிரம்மம்னு ஒண்ணு மட்டும் இருக்கு, நானே கடவுள் தான், நானே அந்த பிரம்மம் தான் ஒருத்தர் சொல்றார். இன்னொருத்தர் சொல்றார் நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ, அதுதான் முக்கியங்கிறார். இது ஒன்னொன்னையும் கேட்டு கேட்டு இந்த காலத்துலயும் நாம பார்ப்போம். என்ன பண்ணுவான்னா YouTube ல நிறைய பேர் நிறைய இங்கிலீஷ்ல பிலாசபின்னு சொல்லி வீடியோ போட்டுருவா. ஒருத்தர் என்ன பண்ணுவார், 10 பேர் போட்ட 10 வீடியோவையும் பார்த்துட்டு இவரு ஒண்ணு சொல்றார், அவரு ஒண்ணு சொல்றார், எதை ஃபாலோ பண்றது? அப்போ மருள் செறிந்தோர், அறுசமய செடியை தொடரும் மருள் செறிந்தோர், இது அத்தனையும் கேட்டுட்டு அப்பா அப்புறம் எல்லாத்துக்கும் மேல எதுக்கு ஒரு கோவில், எதுக்கு ஒரு கடவுள்னு அவளே கேள்வி கேட்க வந்துருவாளாம். ஏன்னா பிலாசபருங்கிற பேர்ல, வேதத்துக்கு அர்த்தம் சொல்றேங்கிற பேர்ல அவள்லாம் இன்டைரக்டா நாஸ்திக கொள்கைகளை கொண்டு வந்து திணிச்சுடுறா. அதை கேட்டுட்டு நாம என்ன கன்ஃபியூஸ் ஆயிடுறோம். ஏதோ சும்மா குழந்தைக்கு கதை சொல்ற மாதிரி ஆரம்ப நிலை ஆன்மீகத்தில் இருக்கிறவாளுக்கு ஏதோ கோவில் தெய்வம்னு சொல்லியிருக்கா போல இருக்கு, இதெல்லாம் அதுக்கு மேல ஒன்றும் சாரம் இல்லை, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன், என்னை நானே அனுபவிக்கிறேன், கட்டை போல் கிடக்கிறேன், அதுதான் முக்தி, அவ்வளவுதான் ஆன்மீகம் அப்படிங்கிற அளவுக்கு குழம்பி போயிருந்தாளாம். அந்த மருள் செறிந்தோர், மருள் என்ற குழப்பம் நிறைந்திருந்தவர்கள்லாம் சிதைந்து ஓட, சிதைந்துனா அவர்கள் உள்ளத்தில் உள்ள அந்த தீய பிலாசபி எல்லாம் சிதைந்து அழிந்து ஓட, ஓடி போகும்படி வந்து, வந்து என்றால் வைகுண்டத்தில் இருந்து இந்த பூமியிலே வந்து அவதாரம் பண்ணி இப்படியை தொடரும். இந்த இடத்துல படினா பூலோகம்னு அர்த்தம். இப்படியை, இந்த பூலோகத்தை, அதாவது பூலோகத்தில் உள்ள மனிதர்களை எல்லாம் தொடரும், பின்தொடர்ந்து தேடி வந்து நல்ல உபதேசம் பண்றாரா ராமானுஜர். அப்போ யாரெல்லாம் குழம்பி போயிருக்கான்னு பாக்குறார். அப்படிப்பட்ட குழம்பி போனவா அத்தனை பேரையும் ராமானுஜர் தேடிட்டு போய், நீங்க ஒன்னும் குழம்ப வேண்டாம், வேதத்தின் சாரம் இதுதான், தெளிவாக சொல்கிறேன். பகவான் திருக்கோவில்ல எழுந்தருளி இருக்கான்னா அது பெருமாள் எடுத்த அவதாரம், அதனால அவசியம் பெருமாளை வழிபடுங்கள், அவன்தான் பரம்பொருள். ஜீவாத்மா என்பவன் என்னைக்கும் பகவானுக்கு தொண்டன், அவனை அனுபவித்து பக்தி செய்து அவனுக்கு தொண்டு செய்யவே ஏற்பட்டவர்கள் தான் நாமோ. இது இங்கேயும் அப்படித்தான், முக்தி அடைந்தாலும் அப்படித்தான். முக்தியில் லட்சியமும் இறைவனை அடைந்து அனுபவித்து தொண்டு செய்வது. தெளிவாக எல்லாத்தையும் சொல்லி இப்படியை தொடரும் இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு ஜீவாத்மாவையும் பின்தொடர்ந்து போய் அவன் ஏதோ தப்பான வழியில போயிட்டு இருக்கான், ராமானுஜர் கூப்பிட்டு திருத்தி அவர்களை நல்வழிக்கு கொண்டு வருகிறார். அப்போ அறுசமய செடியை தொடரும் புதர் போல் வளர்ந்திருக்கக்கூடிய அனுஷ்டானங்கள் அற்றுப்போன அந்த கொள்கைகளை பின்பற்றக்கூடிய மருள் செறிந்தோர், அப்படியே குழம்பி போன மக்கள், அவ சிதைந்து ஓட, அத்தனை பேரும் அவர்களுடைய கொள்கைகள்லாம் சிதைந்து போய் அந்த கொள்கைகள் அவர்கள் மனத்தை விட்டு ஓடிப்போய் வந்து ராமானுஜர் அவர்களை தேடி வந்து இப்படியை தொடரும் ஒத்தொத்தரையும் பின்தொடர்ந்து போய் திருத்தி பணிகொள்ளக்கூடிய ராமானுசா மிக்க பண்டிதனே, ராமானுசரே மிக்க பண்டிதனேன்னார். பண்டிதர் என்றாலே ஸ்காலர், எல்லாம் கற்று தேர்ந்தவர். மிக்க பண்டிதன்னா மிகச்சிறந்த பண்டிதர்னு அர்த்தம். அது என்ன பண்டிதருக்கும் மிகச்சிறந்த பண்டிதருக்கும் என்ன வித்தியாசம்னா, ராமானுஜருடைய கிரேட்னஸே தான். இந்த மத்தவ தவறான கொள்கைகள் பின்பற்றுகிறார்கள்னு சொன்னேன் இல்லையா, அந்த கொள்கைகளிலும் ராமானுஜருக்கு பாண்டித்யம் உண்டு. ஏன்னா ஒரு கொள்கையை கண்டிக்கணும்னா சும்மா இன்னைக்கு சில பேர் வந்து ஒரு சமயத்தை திட்டணுங்கிறதுக்காகவே திட்டுறா பாருங்க, நாஸ்திகர்கள்னு சொல்லிட்டு. அவர்கள் முதல்ல அந்த சமய நூல்களையே படிச்சிருக்க மாட்டா, வெறும் துவேஷம் வெறுப்பால திட்டுவார்கள். ஆனால் ராமானுஜர் என்ன பண்ணார், வேத நெறிய நிலைநாட்டணும், வேதத்துக்கு புறம்பாக ஒரு சிலர் பேசுறாருன்னா அந்த கொள்கையை கண்டிக்கணும். ராமானுஜர் அந்த கொள்கைகளையும் முழுசா படிச்சிருக்கார். நீங்க ராமானுஜருடைய ஸ்ரீபாஷ்யத்தை எடுத்து அனலைஸ் பண்ணா அவர் கொடுக்கக்கூடிய பூர்வ பட்சம் சாங்கிய நெறி என்றால் என்ன, யோக நெறி என்றால் என்ன, நிர்விசேஷ அத்வைதம் என்றால் என்ன, இந்த ஒவ்வொரு கொள்கையும் எடுக்கிறார். பூர்வ மீமாம்சா என்றால் என்ன, ஒவ்வொன்றையும் எடுத்து ராமானுஜர் டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொன்றிலையும் பிளஸ் மைனஸ் என்ன, அதுலயும் பாருங்க தியான நியோகவாதம்னு ஒண்ணு இருக்கு, அது என்ன வாதம், இது போல இருக்கக்கூடிய வாதங்கள் எல்லாவற்றையும் எடுக்கிறார். ஒவ்வொன்றிலும் அவ்வளவு பாண்டித்யம். இது மட்டும் இல்ல, பௌத்த மதத்துல உள்ள 4 பிரிவுகள் என்ன, அந்த பிரிவுகள் ஒன்னொன்னுலையும் என்னென்ன தோஷங்கள் இருக்கு, அதை ஒவ்வொன்றையும் ஸ்ரீபாஷ்யத்திலே நாம் 2வது அத்தியாயத்திலே பார்க்கலாம். அதை எடுத்து ராமானுஜர் பாயிண்ட் அவுட் பண்ணி காட்டுறார். அது போல ஆகமங்கள்னு பாக்குறோமே, வைஷ்ணவ ஆகமமான பாஞ்சராத்திர ஆகமம்னா அதனுடைய பெருமைகள் என்ன, அதை எடுத்து ஸ்ரீபாஷ்யம் 2வது அத்தியாயத்துல ராமானுஜர் ஹைலைட் பண்றார். இது போல அவருக்கு தெரியாத சாஸ்திரங்கள்ங்கிறதே கிடையாது, அத்தனையும் மேற்கோள் காட்டி அப்போ ஒரு கொள்கையை கண்டிக்கிறார்னா உடனே நாம ராமானுஜருக்கும் அவருக்கும் பகை சண்டை போட்டார் அப்படி அர்த்தமே இல்லை. அந்த கொள்கைகளையும் அவர் ஆழ்ந்து கற்று இந்த இன்டர்பிரேஷன்ல எது கொஞ்சம் பிழையா இருக்கு அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அவளுக்கும் சுட்டி காட்டுகிறார். அப்படிப்பட்ட பண்டிதனே, மிக்க பண்டிதனே, இப்படிப்பட்ட காரியம் செய்து எல்லோரையும் திருத்தி நல்வழிக்கு கொண்டு வந்தீர்களே பண்டிதனே. அத்தோட அப்படியே பிரார்த்தனையை சேர்த்துக்கோங்க. பிடியை தொடரும் களிரென்ன யானுன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். பெண் யானையை பின்பற்றி போகும் ஆண் யானையை போல தேவரீர் திருவடிகளை அடியேன் எப்போதும் பின்பற்றி வர வேண்டும். அதற்கு தேவரீரே அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று பிரார்த்திப்பதுதான் இந்த பாசுரம். ஆக ஒரு பெண் யானையை பின்தொடர்ந்து ஆண் யானை எப்படி போகிறதோ அதுபோல ராமானுஜரே உங்கள் திருவடிகளை பின்பற்றி கொண்டு எப்போதும் அடியேன் வர வேண்டும். அறுசமயங்களாகிய கொள்கைகளை பின்பற்றி சென்றவர்கள் மனம் சிதையும்படியாக பின்தொடர்ந்து சென்று நீங்கள் அவர்களை திருத்தி பணி கொண்டீரே மிக்க பண்டிதரே ராமானுஜரே. இங்க 4 பின்தொடர்ந்து இருக்கு. பெண் யானையை பின்தொடர்ந்து ஆண் யானை போறது, ராமானுஜரை பின்தொடர்ந்து அது போல நாம போனோம். அறுசமய செடியை பின்தொடர்ந்து யாரெல்லாம் போனாலோ அவர்களை ராமானுஜர் பின்தொடர்ந்து போய் அவர்களை ரட்சித்து கொடுத்தார். அப்ப இது பாருங்க எவ்வளவு அழகான சைக்கிள்னு. அறுசமயம்னு புதர் இருக்கு, அதை பின்தொடர்ந்து பல மக்கள் போய் குழம்பி போயிட்டா, அவளை பின்தொடர்ந்து ராமானுஜர் போய் அவர்களை திருத்துறார். அதுபோல ராமானுஜர் திருவடிகளை பின்தொடர்ந்து நாம போய் அவருடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். எதை போலன்னா பெண் யானையை பின்தொடர்ந்து ஆண் யானை போவது போலே பிடியை தொடரும் களிரென்ன யானுன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். அறுசமய செடியை தொடரும் அருள் செறிந்தோர் சிதைந்தோட வந்து இப்படியை தொடரும் இராமானுசா மிக்க பண்டிதனே என்பது இந்த பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், like a male elephant following its female counterpart, I should always be following your lotus feet. You broke the hearts of the confused people who followed faulty practices and followed us to rescue us. O Ramanuja, the great scholar என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ திருவரங்கத்தமுதனார் யோசிச்சு பார்த்தார். இந்த உதாரணத்துல ராமானுஜரை பெண் யானை போலவும் நம்மை ஆண் யானை போலவும் சொல்லிட்டோம். அப்கோர்ஸ் உதாரணத்துக்கு அப்படி சொல்றதுல தோஷம் இல்லை. இருந்தாலும் ராமானுஜரே கம்பீரமாக ஆண் யானை போல இருக்காரே, அதனால அடுத்த பாட்டுல ராமானுஜரை ஆண் யானையோடு ஒப்பிடப் போகிறார் திருவரங்கத்தமுதனார். அது என்ன ரகசியம்ங்கிறத அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
பிடியை தொடரும் களிறென்ன யானும் பிறங்கிய சீர் அடியை தொடரும் படி நல்க வேண்டும். பிடியை தொடரும் களிறென்ன யானும் பிறங்கிய சீர் அடியை தொடரும் படி நல்க வேண்டும். அருசமய செடியை தொடரும் அருள் செறிந்தோர் சிதைந்தோட வந்து இப்படியை தொடரும் ராமானுசா மிக்க பண்டிதனே. அருசமய செடியை தொடரும் அருள் செறிந்தோர் சிதைந்தோட வந்து இப்படியை தொடரும் ராமானுசா மிக்க பண்டிதனே. ராமானுசா மிக்க பண்டிதனே.